ஹாய், நமஸ்தே. நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்றைக்கி நம்ம veggies recipe கிச்சனில் வரக்கூடிய பொங்கலுக்கு பாரம்பரிய முறையில் pongal பானை எப்படி ரெடி பண்ணுறது, எப்படி வந்து pongal பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எங்கள் வீட்டில் பெரியவங்க ஃபாலோ பண்ண அதே மெத்தட் நானும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதே தான் நான் இன்னைக்கு உங்களோட வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ட்ரெடிஷ்னல் மெத்தட் அப்படின்னா அந்த காலத்தில் கொல்லை பக்கம் ஓப்பனாக இருக்கிற இடத்துல pongal பண்ணி டைரக்டாக சூரியனுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் குமுட்டி அடுப்பு வச்சு வீட்லேயே pongal ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கப்புறம் சூரியனுக்கு நைவேத்தியம் பண்ணோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா pongal பானை ட்ரெடிஷ்னலாக நம்ம ரெடி பண்ணிட்டு கேஸ் ஸ்டவ்ல தான் pongal பண்ணி நம்ம நைவேத்தியம் பண்ணுறோம். இப்போ நமக்கு பால்கனியில வெயில் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஜன்னல் வழியா வெயில் வரலாம், இல்லை மொட்டை மாடியில நைவேத்தியம் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கலாம். இது மாதிரிலாம் இருந்தா நம்ம டைரக்டா சூரியனுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணலாம். அப்படி இதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னா நம்ம சுவாமி கிட்டே வச்சு நம்ம அந்த பொங்கலை நைவேத்தியம் பண்ணிடலாம். இப்போ ஒருவேளை நம்ம தமிழ்நாட்டுல இல்லாம வெளியில எங்கேயா இருக்கோம், அதர் ஸ்டேட்ல இருக்கோம், இல்லை வேற நாட்டிலேயே இருக்கோம் அப்படின்னா நமக்கு எல்லா இடத்துலயும் இந்த மஞ்சள் கொத்து வந்து கிடைக்காது. ஏன்னா நாங்கள் இந்த விஷயத்த நம்ம வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கோம், அதனால சொல்றேன். அந்த மாதிரி இடங்கள்ல இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, விரலி மஞ்சள் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு நூல் எடுத்துக்கிட்டு மஞ்சள் தடவி அந்த விரலி மஞ்சள் நம்ம பூ கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி கட்டி அதை வந்து pongal பானைக்கு கட்டி நம்ம வந்து பண்ணிக்கலாம். அதாவது நம்மளோட ட்ரெடிஷனை நம்மளால எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். veggies recipe channel சார்பாக எல்லா வியூவர்ஸ்க்கும் advance happy Pongal. First time சேனலை பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க பாரம்பரிய முறையில் நம்ம எப்படி pongal பண்ணுறதுன்னு பார்க்கலாம். pongal பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு pongal பானையை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து அவங்கவுங்க வீட்டுக்குன்னு ஒரு பழக்கம் இருக்கும். அந்த பழக்கப்படி எங்கள் வீட்டு பழக்கப்படி நான் உங்களுக்கு இன்னைக்கு காமிக்க போகிறேன். கொஞ்சமாக அரிசி மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு இந்த pongal பானைக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணிடணும். இது அந்த காலத்துலேருந்து பண்ணக்கூடிய ஒரு மெத்தட். அப்போல்லாம் வந்து அடுப்பில் அந்த மாதிரி pongal பண்ணுறதுனால கறி பிடிக்கும் இல்லையா, அது தேய்க்கும் போது ஈஸியாக போயிடணும் அப்படிங்கிறதுக்காக அப்ளை பண்ணுவாங்க. நான் அதே பழக்கத்தில் நான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நம்ம கேஸில் பண்ணாலுமே கூட இப்போ பால் பொங்க வைப்போம் இல்லையா, அப்போ அது வந்து கருப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நமக்குமே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் சுண்ணாம்பையும் கொஞ்சம் தண்ணியும் நல்லா அப்படி கரைச்சி எடுத்துக்கணும். இந்த சுண்ணாம்பு தண்ணியை கையில் தொட்டுக்கிட்டு சென்டரில் அப்படி பட்டையாக இப்படி வரா மாதிரி நம்ம போட்டுக்கணும். இந்த மாதிரி மஞ்சள் கொத்து இஞ்சி கொத்து ஜோடியாக வாங்கிக்கோங்க. நம்மளோட pongal பானை சைஸ் எப்படி இருக்கும், பெருசாக இருந்ததுன்னா நம்ம நல்லா பெரிய கொத்தாக கட்டலாம். இது சின்ன பானை அப்படின்னா நான் சின்ன கொத்து எடுத்துகிட்டு இருக்கேன். இஞ்சி கொத்து வந்து கிடைக்கல, ஏன்னா பொங்கலுக்கு முத நாள் தான் நமக்கு கிடைக்கும். நம்ம வந்து வியூவர்ஸ்க்காக முன்னாடியே பண்ணுறதுனால மஞ்சள் கொத்து மட்டும் தான் நமக்கு கிடைச்சிது. இதை வந்து பானையில் எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். நல்லா அப்படி மஞ்சள் கொத்து எடுத்துட்டு pongal பானையோட வாய் பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல அப்படி நல்லா இறுக்கி கட்டிக்கணும்.
நம்ம பெரிய மஞ்சள் கொத்தாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப அப்படி கீழே வரைக்கும் வந்துடும். அதனால சின்னதாக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த இலை எல்லாத்தையும் வந்து நல்லா அப்படி சுருட்டி விட்டுக்கலாம் இதுக்குள்ளே அப்படி. இல்லைன்னா இதிலெல்லாம் வந்து தணல் படும் இல்லையா, நம்ம கேஸில் வைக்கும்போது இப்படி பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு சிலர் வந்து வாழைப்பழம், கரும்பு துண்டு எல்லாம் கூட கட்டுறது உண்டு. பாருங்கள், இந்த மாதிரி கட்டியாச்சு. இப்போ நம்ம நல்லா கட்டிட்டோம். இப்போ நமக்கு ஒரு வேளை நிற்குமா நிற்காதா நம்ம கட்டினது அப்படின்னு சொல்லி ஒரு தயக்கம் இருந்தது அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ட்வயல் நூலுக்கு நல்லா திக்கான ஒரு நூல் எடுத்துக்கோங்க. மஞ்சளில் வந்து நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு இதால் நம்ம அப்படி டைட்டாக கட்டிக்கலாம். இதுலேயே வந்து நம்ம கரும்பு கட்டுற பழக்கம் இருக்குது, இல்லை வாழைப்பழம் கட்டுற பழக்கம் இருக்குது, இல்லை பூ கட்டுற பழக்கம் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே கூட நம்ம இந்த நூல்லையே கட்டிட்டு இந்த மஞ்சள் கொத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நம்ம டைட்டாக கட்டிக்கலாம். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நமக்கு பயமே இல்லை, தணல் படும்போது லூஸ் ஆகிடுமோ அப்படின்ற ஒரு பயம் இல்லாமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நூல் வச்சு நல்லா கட்டிக்கலாம். இப்போ இந்த பானையில் சுற்றி நம்ம அந்த சுண்ணாம்பு தடவி இருக்கோம் இல்லையா, 5 இடத்துல வந்து மஞ்சள் குங்குமம் நம்ம வச்சுக்கணும். எங்கள் வீட்டில் வந்து 5 இடத்துல அந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வைக்கிற பழக்கம் இருக்குது. இதே மாதிரி pongal பானையோட வாய் பகுதி இங்கேயுமே வந்து நல்லா இப்படி மஞ்சள் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு இங்கேயுமே வந்து 5 இடத்துல மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அடுத்தது குங்குமம், இதுவும் நம்ம எங்கெல்லாம் மஞ்சள் வச்சுருக்கோமோ அந்த எல்லா இடத்துலையுமே வந்து குங்குமம் போட்டு வச்சுக்கணும். இப்போது நம்ம எங்கே மஞ்சள் வச்சுருக்கோம் இல்லையா, இந்த இடத்துலையும் குங்குமம் வச்சுக்கணும். பாருங்கள், இப்போ எல்லா இடத்துலையும் மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம pongal பானை ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து கேஸில் வைக்கலாம், இல்லை அடுப்பில் வைக்கிறவங்க அடுப்புலையும் வச்சுக்கலாம், குமுட்டி அடுப்பில் வச்சாலும் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கேஸில் வச்சுக்க போகிறேன். இப்போ நம்ம எந்த அடுப்பில் pongal பண்ண போகிறோமோ அந்த அடுப்புலையும் வந்து கோலம் போட்டு, நான் ஸ்ரீராம ஜெயம் எழுதியிருக்கேன் எங்கள் வீட்டு வழக்கப்படி. நீங்கள் எப்பயும் எந்த மாதிரி எழுதுவீங்களோ, என்ன கோலம் போடுவீங்களோ அது நீங்கள் சுவாமி அறையிலலாம் போடுவீங்க இல்லையா, அந்த மாதிரி கோலம் போட்டுக்கணும். ஸ்டவ்வுக்கு முன்னாடியும் ஒரு சின்னதாக ஒரு கோலம். இந்த 2 கோலத்துக்குமே வந்து மஞ்சள் குங்குமம், இது அடுப்புக்கானது, இது முன்னாடியும். அந்த ஸ்டவ்வில் நம்ம pongal பானை ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, நம்ம எடுத்து ஸ்டவ் மேலே வச்சுக்கணும். இது வந்து நல்ல நேரம் பார்த்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். சக்கரை பொங்கலுக்கு பச்சரிசி, அதுவும் புது அரிசியாக இருந்தால் நல்லாயிருக்கும். நமக்கு எந்த அளவு சக்கரை pongal தேவையோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துக்கும் போது நீங்கள் அந்த படியிலையோ டம்ளர்லையோ எதில் அளந்துக்கிறீங்களோ நல்லா அப்படி நிறைஞ்சு இருக்கிற மாதிரி நல்லா அப்படி கோபுரமாக எடுத்துக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு இவ்வளவு தேவைப்படாது, எனக்கு இதில் வந்து அரை டம்ளர் முக்கால் டம்ளர் போட்டால் போதும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்து அளந்து அலம்புவோம் இல்லையா பாத்திரத்தில் போட்டு, அந்த பாத்திரத்தில் எடுத்ததுக்கு அப்புறம் அதுலேருந்து ஒரு பொடி அள்ளி நீங்கள் திரும்பி உங்கள் அரிசி டப்பால போட்டுக்கலாம். அதுவும் நல்ல விஷயம்தான். எவ்வளவு அரிசி எடுத்துக்கிறீங்களோ அதில் வந்து கால்வாசி பாசிப்பருப்பு. இப்போ நான் அந்த ஒரு டம்ளர் அரிசி எடுத்துட்டு இருக்கேன் இல்லையா, இந்த டம்ளரில் கால் டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துட்டு இருக்கேன். இதை வந்து நம்ம வாணலியில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த அரிசி எடுத்துட்டு இருக்கிற இதே டம்ளரில் 2 டம்ளர் வெல்லம் நான் எடுத்துட்டு இருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நம்ம கரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம டைரெக்டாக அப்படியே pongal பானையில் நம்ம வடிகட்டி விட்டுடலாம்.
ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். நம்ம அளந்து வச்ச 1/4 கப்பு பாசி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக கோல்டன் கலர் வர்ற வரைக்கும், நல்லா வாசனை வர்ற வரைக்கும் ஸ்டவ் ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுட்டே வறுத்துக்கணும். பருப்பு இப்போ லேசாக செவந்து வந்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இதுலேயே வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இந்த சூட்லேயே லேசாக கொஞ்சம் வறுத்துக்கலாம். அரிசி லேசாக சூடாகிற வரைக்கும் வறுத்தா போதும். அரிசி வந்து சூடாயிடுச்சா அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், போதும். அந்த கை பொறுக்கிற சூடு வந்தாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம நல்லா அலம்பிக்கலாம். வறுத்த அரிசி பருப்பை நான் இந்த பாத்திரத்தில் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த அரிசியும் பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணிக்கணும். 2 தடவை வாஷ் பண்ணி இந்த தண்ணியை கொட்டிட்டு 3வது தண்ணியை நம்ம அப்படியே வச்சுக்கணும். நமஸ்காரம் பண்ணிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். pongal பானையில் வந்து காய்ச்சாத பச்சை பால், இது ஒரு 200 ml எடுத்துகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த பாலை ஆட் பண்ணிக்கணும். நம்ம இந்த டம்ளரில் தானே அரிசி எடுத்தோம். இப்போ இந்த டம்ளரில் 4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கணும். அரிசி களைஞ்சி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த பாலோட இந்த தண்ணியை நம்ம ஆட் பண்ணிக்கணும். இப்போ இது வந்து 2 டம்ளர் ஆட் பண்ணிட்டோமா, மீதி தண்ணி நம்ம வந்து 2 டம்ளர் ஆட் பண்ணணும் இல்லையா, அது வந்து சாதாரண தண்ணி, இதை ஆட் பண்ணிக்கலாம். இது பாருங்க, 4வது டம்ளர். இப்போ இந்த டம்ளர்ல 2 டம்ளர் அரிசி கழிஞ்ச தண்ணி, 2 டம்ளர் வந்து நார்மல் தண்ணி, ஒரு 200 ml பால் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அது பால் பொங்கி வரட்டும், நம்ம பார்க்கலாம். பால் வந்து நல்லபடியாக பொங்க ஆரம்பிச்சாச்சு பாருங்க. நல்லபடியாக பால் பொங்கணும். இது மாதிரி லைஃப் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே வேண்டிக்கணும். பொங்கலோ pongal, பொங்கலோ pongal, பொங்கலோ pongal.
பொங்கலோ pongal, பொங்கலோ pongal, பொங்கலோ pongal.
இது மாதிரி பால் பொங்கினதுக்கப்புறம் நம்ம களைஞ்சி வச்சிருக்கிற அரிசி பருப்பை இதில் ஆட் பண்ணிக்கணும். அரிசி பருப்பையும் ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுக்கணும். நடுவில் நடுவில் கொஞ்சம் கிளறிக்கணும், இல்லைன்னா அடியில் நமக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா வேகட்டும். இது வந்து நல்லா பொங்கி வடியறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால நடுவில் நடுவில் இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கணும். இந்த அரிசியும் பருப்பும் நல்லா குழஞ்சி வேகணும். அதுக்குள்ளே நம்ம வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம அரிசி அளந்தோம் இல்லையா, அந்த கப்பில் 2 கப்பு வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெல்லம் வந்து நல்லா கரையணும். ஏன்னா மண் தூசி ஏதாவது இருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா, அதனால நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். பாகு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, நல்லா கொதிச்சா போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெள்ளை பாகை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா வேக ஆரம்பிச்சாச்சு. இது நல்லா குழையணும். அப்படியே நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா நமக்கு அடி பிடிக்காமையும் இருக்கும், ஒரே மாதிரி நல்லா வேகும். நல்லா குழைய ஆரம்பிச்சாச்சு. அரிசியோட வாகு, சில அரிசி வந்து தண்ணி நிறைய வாங்கும், சிலது வந்து கம்மியாக தான் தேவைப்படும். ஒருவேளை நீங்கள் பண்ணும்போது இதோட ரொம்ப திக்காயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் வந்து சுடு தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ 4 டம்ளர் கரெக்டாக இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு அப்படி ஆச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பச்சை தண்ணி ஆட் பண்ணாமல் சுடு தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா குழஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு குழஞ்சதுக்கப்புறம் தான் வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா வெள்ளைப்பாகு, அதப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும். ஒரே டைமாக எல்லாத்தையும் ஆட் பண்ணாமல் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மொத்தமாக ஒரே டைமாக ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா தெறிக்க ஆரம்பிச்சிடும், நமக்கு வந்து கிளறது கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம ஆட் பண்ணதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
இப்போ மிச்சம் இருக்கிற வெள்ளைப்பாகு ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சக்கரை பொங்கலோட கலர் வந்து வெல்லத்தோட கலரை பொறுத்தது. வெல்லம் நல்லா டார்க்காக இருந்ததுன்னா நமக்கு சக்கரை pongal நல்லா டார்க்காக நல்லா வரும். இல்லைன்னா லைட் கலராக இருக்கும். எப்பயுமே வந்து உருண்டை வெல்லம் வாங்கிக்கோங்க, அதுதான் சக்கரை பொங்கலுக்கு நல்லாயிருக்கும். அச்சு வெல்லம் வேண்டாம், ஏன்னா அச்சு வெல்லம் வந்து லேசாக வந்து உப்பு கரிக்கும். அதனால் எப்பயுமே உருண்டை வெல்லம் தான் பெஸ்ட்டு. இந்த pongal வந்து ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். சூடு ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா திக்காகும். எப்பயுமே சாதம் வந்து நல்லா குழஞ்சதுக்கு அப்புறம் வெள்ளைப்பாக நம்ம ஆட் பண்ணிக்கணும். முன்னாடியே போட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் சாதம் நமக்கு வேகவே வேகாது.
அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த கிளிப்பிங் வந்து மிஸ் ஆயிடுச்சு, சாரி.
ஒரு 2 நிமிஷம் நம்ம நல்லா கொதிக்க வச்சாச்சு. இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு முந்திரி திராட்சையை வறுத்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் இதில் நான் நெய் ஆட் பண்ணிக்கலாம். வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். pongal பாரம்பரிய முறையில் ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த சக்கரை பொங்கலை பால்கனியில் வச்சு சூரியனுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அப்படியே கொண்டு வந்து நம்ம சுவாமி கிட்ட வச்சிடலாம். பாரம்பரிய முறையில் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்ம வெங்கல பானையில் pongal பண்ணி சூரியனுக்கும் நைவேத்தியம் பண்ணியாச்சு, வீட்டு சுவாமிக்கும் நைவேத்தியம் பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். ஒன்ஸ் அகைன் எல்லா வியூவர்ஸ்க்கும் advance happy Pongal. Thanks for வாட்சிங்.